சந்தோஷமா? பஸ் ஸ்டாண்ட்ல ஒரே ரகல பண்ணி எடுத்துட்டா, ஏன் மலர கூப்பிட்டு வரலன்னு.
பின்ன நான் பார்க்கணும் பார்க்கணும்னு சொல்லிட்டே இருக்கும்போது இப்ப கூட்டிட்டு வரலன்னா இப்ப எனக்கு கோவம் வரும்ல. சாரி உமா, ரொம்ப லேட் ஆயிட்டதுனால அவ தூங்கிட்டா, அதனால தான் அனுப்பல. முடிச்சிட்டு இருந்தா கூட நான் அனுப்பிச்சிருப்பேன். எப்படி இருக்கா அண்ணி? சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரி இருக்கு, என்ன மாதிரியே இருக்கா? ஆமா, நான் கூட சொல்லிட்டே இருப்பேன் உமா மாதிரியே இருக்கான்னு.
ஏமா அப்பா எங்கம்மா?
உங்க அப்பா இன்னும் வீட்டுக்கே வரலடா.
என்னம்மா இப்படி பண்றாரு? நாங்க ஊர்ல இருந்து வந்திருக்கோம், இன்னைக்கு கூட வெளில வரக்கூடாதா?
நீ வேற, நான் 6 மணில இருந்து அவருக்கு பண்ணிட்டு இருக்கேன்டா. இந்த கிளம்பிட்டேன், இந்த கிளம்பிட்டேமா, இப்ப கிளம்பிட்டேமான்னு சொல்றாரு தவிர்த்து வீட்டுக்கு வர மாதிரி தெரியலடா. அநேகமா அவர் வர்றதுக்குள்ள நீ தூங்கிடுவேன்னு நினைக்கிறேன்.
சரி, சரோ எங்க?
ஆமா, சரோ எங்க போனா? அதான் இருக்கா. சரோ, சரோ, என்னம்மா பண்ற? சந்தோஷம் உமாவும் வந்திருக்காங்க, நீ உள்ள என்ன பண்ற? வாமா. என்னாச்சு சரோ, மூஞ்சியெல்லாம் இப்படி காயமா இருக்கு?
ஆமா, என்னாச்சுமா?
அச்சச்சோ, என்ன இது மூஞ்சில இப்படி அடிபட்டிருக்கு?
என்ன ஆச்சுன்னு கேக்குறோம்ல.
பாத்ரூம்ல விழுந்துட்டேன். பாத்ரூம்ல விழுந்துட்டியா? உன்னை பார்த்தா பாத்ரூம்ல விழுந்த மாதிரி தெரியலையே, உன் மேலதான் ஏதோ விழுந்த மாதிரி தெரியுது. என்ன அடியா? உமா சும்மா இரு.
சரி, ஹாஸ்பிடல் போனியா இல்லையா? என்னடி வா, போயிட்டு வந்துடலாம்.
வேணாண்ணா, தூங்கி எழுந்துட்டெல்லாம் சரியா போயிடும். அதெல்லாம் சரியாகுது, போயிட்டு வா.
அதான் அவ தூங்கி எழுந்தா சரியா போயிடும்னு சொல்றாங்கல்ல, அப்படின்னு எதுக்கு ஆளாளுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்னம்மா பார்த்து தானம்மா போகணும், எப்படி கீழே விழுந்திருக்க பாரு.
சரி போ, போய் ரெஸ்ட் எடு போ. அதான் பாவம் வரல போல இருக்கு. எனக்கு அது தெரியாம எங்க சரோ காணோமேன்னு கூப்பிட்டேன்.
சரி அத்தை. ஐயோ அண்ணி, எனக்கு பசிக்குது. என்ன சமைச்சிருக்கீங்க? உங்க கையால சாப்பிடாம நாக்கு செத்து போய் கிடக்கு. எல்லாம் உனக்கு பிடிச்ச மாதிரி தான் உமா செஞ்சிருக்கேன், வா சாப்பிடலாம்.
நாத்து நாளை கரெக்ட் பண்ணிட்டு என்ன டீல்ல விட்ட பாத்தியா?
இல்லடா, உனக்கும் பிடிச்ச மாதிரி தான் சமைச்சிருக்கேன், வாங்க. அண்ணி, நாங்க ஊருக்கு போற வரைக்கும் நீங்க தான் சமைக்கிறீங்க சொல்லிட்டேன்.
சமைச்சிட்டாலும். ஆத்தி. ஏண்டி அவ மாசமா இருக்கா, அவ எப்படி சமைச்சுக்கிட்டு இருப்பா? உனக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளு, நான் சமைச்சு தரேன்.
அட போமா, உன் கையில சாப்பிடறதுக்கு நான் ஹாஸ்டல்ல இருந்து வந்திருக்கேன்.
சரி சரி, இப்படியே பேசிட்டு இருந்தா விடிஞ்சிரும். வாங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு காலையில வெள்ளனை எந்திரிச்சு நல்லா அரட்டை அடிக்கலாம்.